இந்த லைட் எரிய மாட்டேங்குது எரிய மாட்டேங்குதுன்னு எத்தனை வாட்டி சொல்றேன்? சொல்றத கேக்குறாரா இந்த ஆளு?
ஏ கஜா, என்ன வாசல் நோஞ்சானு கத்தினுங்கிற?
இந்த லைட் எரிய மாட்டேங்குது எத்தனை வாட்டி சொல்லுகிறேன்? யாராவது ஆளு கொண்டு வந்து பாக்குறேன் நீ.
ஆமா, மறந்தே மறந்துட்டேன்.
சொல்றதெல்லாம் மறந்துடுவேன். என்னத்துக்கு இது? எதுக்கு இது வாங்கி வந்து பின்னியா?
தண்ணி வலிக்கிற வழிபடுறி, ஏன்னா தண்ணி விஷயம் வழிச்சு விடலாம்ல.
பழசாக்குதே.
அது வர வழியில ஒருத்தன் போட்டுருந்தாங்க, எட்டுன்னு வந்துட்டேன். என்ன பாக்குற? யூஸ் ஆகும், எடுத்து வை.
யூஸ் அதான் ஆகும்.
காசு குத்து வாங்கி வச்சா ஏன் கூட வந்து தூக்கி மாறானா? யார் அவன்?
இதோ இந்த வீடு தான், வா.
வா.
சரி போ, தலை வலிக்குது, டீ போடு.
யோ, இதே மாதிரி சேர் கீரு கச்சாதான் போட வீட்டுக்கா.
எத்தாந்து போடுறேன், எத்தாந்து போடுறேன்.
யாருமா அந்த வீட்டுல? ஏம்பா
என்னப்பா?
என்னடா வீடு நல்லா பெருசா தானே கட்டி வச்சுக்கிறேன், இது உன் நியாயமாக்குதா?
இந்த ஆள் தான்.
நியாயமாகுதாவா?
என்னப்பா ஸ்ட்ரைட்டா வந்து என் வீட்டுக்கார திட்டுற?
மாமா, இது நியாயமா? இது அடுக்குமா தகுமா?
யோ, நான் வீட்டான கத்திங்க, என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனையா? உன் வீட்டாண்ட வந்து இந்த மாதிரி குண்டான் தூக்கி மாறான் சும்மா இருப்பியா?
காது மேலே இருப்பேன், என் வீட்டுக்கு முன்னாடி வரணும் வையாங்க.
பாத்தியாடா எப்படி பேசுறதா?
அப்ப உங்க வீட்டுக்கார வைக்க வேண்டியதுதான்.
என்ன வைக்கணுமா? என்னடா பேசுற தம்பி?
நாடா பேசுனா கையில வச்சுனுங்குதா அந்த அம்மா. என்னது அது?
இந்தாப்பா புடி.
என்னப்பா காசு குத்து வாங்கினேத்தா?
சொல்லு, கேக்குறாங்கல்ல.
அது வந்து ஆமாப்பா, காசு கொடுத்தா 150 ரூபா.
அந்த 150 ரூபா என் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துப்பா, உன் பாக்கெட்ல இல்ல.
என்னப்பா இந்த இதுதானே கத்தினுங்கிற? ஒன்னா எடுத்துன்னு போ, சும்மா நேரத்து கத்தினுங்கிற.
நீ நைஸா எடுத்துன்னு வந்துருவ, உன் வீட்டு பொருள் மாதிரி எனக்கு தானம் கொடுப்பியா?
நோ பிரச்சனை எதுக்குண்ணா, பேசாம வாங்கிட்டு போனா.
என்னம்மா அசிங்கமாயிட போகுதுன்னு பயப்படுறியா? நாங்க ஊருக்கு கூப்பிட்டு பஞ்சாயத்து வைப்போம்.
நீயே ஊரு மாதிரிதாங்கிற, என்னத்த பஞ்சாயத்து வைக்கிறது?
பாத்தே அந்த பொம்பளைக்கு திமுறா?
ஏய் ஏய்,
நோ நோ, கோவப்படாதண்ணா, ரோட்ல கஞ்சி எடுத்துன்னு வந்தனா என்னண்ணா இப்படி பண்ணுகிற?
என் வாசல்ல இருந்து நீ எப்படி எடுத்துன்னு வருவா?
சாரிண்ணா, பிரச்சனை பண்ணாதண்ணா, எடுத்துன்னு போய் அசிங்கமாயிடும்.
அது எப்படியா பிரச்சனை பண்ணாம இருக்க முடியும்? ஒரு 500 ரூபா கூட, அப்பதான் எடுத்து போவேன்.
500 ரூபாவா?
என்னத்துக்கு என்ன பாக்குற? தேவையா இது? தேவையா?
தேவைன்றதால தான் தூக்கி வந்துக்கிறாரு உங்க வீட்டுக்காரு.
ஓனா முஞ்ச போயா, காசெல்லாம் கொடுக்க முடியாது.
ஏய், என் மான பிரச்சனைடி, இப்போ இதெல்லாம் பேசுவியா?
லைட்டு பாக்க இதெல்லாம் யாரும் உனக்கு தூக்கி சொன்னது?
நீ கொடுத்தானே இப்ப சேர் தானே எடுத்துன்னு சொன்னேன்.
பாத்தியாடா அந்த அம்மா மட்டும் கிரிமினல் இல்லாத மாதிரி நடிக்கிறதா?
அது வந்து நான் வாங்கி தானே வர சொன்னேன், திருடி நான் வர சொன்னேன்.
நீ சும்மா நடிக்காதம்மா. உங்க வீட்டுக்காரர் எப்படி எப்படி எடுக்கிறாரு நான் நைஸா பார்த்துன்னு இருந்தேன்.
டேய், அந்த பக்கம் திரும்பி இது ஃபுல்லாத்தையும் வாட்ச் பண்ண நீ.
வாயில வந்துச்சுல உங்க வீட்டுக்காரன மாட்டேங்கிறான் வாயில சொல்லி.
வாயில தானே சொன்னாரு, எப்படி நம்ப வைப்பேன்?
என்ன சாதாரண ஆள் நினைச்சியா? இங்க பாரு பட்டன் கேமரா ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
கேமராவா? ஏன்பா கொஞ்சம் பிடிப்பா.
யோ நௌரியா நௌரியா, யோ நல்லா எடிட் பண்ணிக்கோ, நல்லா பாரு போட்டோ.
நாய பண்ணுங்க, ஒரே கேமரா பைத்தியம் போலுக்குதா.
பாரு வீடியோல ஷேர் பண்றேன் என் நம்பருக்கு.
என்னம்மா கிண்டல் ஆகுதா உங்களுக்கு? ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி எல்லாரும் காட்டி போட்டு காமிப்பேன்.
ஏம்மா அக்கா வீடு வந்துச்சு.
வாடா சர்ப்ரைஸா போயிடலாம்.
ஏய், என்ன உங்க அம்மா வருது?
ஏம்மா ஏம்மா, ஏ தள்ளுங்க. தம்பி வாடா.
நேமா நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிற வாமா, வா தம்பி. எனக்கு தானே எல்லாம்.
எல்லாம் உனக்குதாம்மா.
ஏமா உங்க அம்மா பாசலாம் அப்புறம் பாத்துக்க. இங்க என்ன கதை அதை சொல்லு.
யார் இந்த ஆளு நேத்துக்கு வந்து கத்தின்னு கிடக்குறான்?
கத்திங்க எடுக்கிறனா சொல்றேன்.
ஏ கொயக்காய் விற்கிறா முஞ்சியா, என்ன நீ வந்து கத்திங்க கிடக்குறா?
ஏய், யார பார்த்து கொய்யா காமிக்கிறாயான்ற மூஞ்சி சப்பி ஆயிடும்.
ஐயா வாய போறதுக்கா செம்பரமாக்க வரையும் போகுதா?
என்னம்மா அவனுங்க தெனாட்டுல பேசினுக்கிறானுங்க?
நீயே கேளுமா என்னன்ட்டு.
உங்க அம்மா ஒன்னையும் கேட்க தேவையில்ல, ஒழுங்கா 500 ரூபாய் காசு கொடுங்க, நான் போறேன்.
ஏ கஜா, குத்துரு கஜா, அசிங்க பார்த்த போறாங்க.
என்னை அசிங்கப்படுத்துறாங்க உன்னதானே, போ.
என்னடி 500 ரூபாய்க்கு போய் மாப்பிள்ளை பத்தி அப்படி பேசுற? இந்த மாப்பிள்ளை 500 ரூபாய்.
அதிசயமா இதே எங்க அத்தை காசு கொடுக்குறது கூட அத்தை.
இந்த மாப்பிள்ளை நீ எது வேணாலும் என்கிட்ட கேளு மாப்பிள்ளை.
500 ரூபாய் கொடுத்துட்டு என்ன போயிட்டு போகுதுன்னு தெரியல எங்க அம்மா கட்சி.
இந்தாப்பா காசு, இதுதான் அழிஞ்சிருந்தீங்க.
பரவாயில்ல, முன்னாடி அது மாதிரிலாம் எடுக்காத என்ன, வாடா போலாம்.
மூஞ்சிய பத்தியா சோயிண்டு மூஞ்சியா? ஏய் கொஞ்சம் நவுரா.
போடா.
அத்தை, நல்ல நேரத்துக்கு வந்து காப்பாத்தீங்க, ரொம்ப நன்றி அத்தை.
நன்றி எல்லாம் இருக்கட்டும்பா. உன் மச்சான் பாரு எழிச்சு போயிட்டு இருக்கிறான். ஒரு 4 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துனாப்பா போய்.
4 கிலோ ஆட்டுக்கிறியா? என்ன அத்தை பேசுற நீ?
ஏப்பா இப்பதான் உனக்கு 500 ரூபாய் கொடுத்து காப்பாத்தணும், ஒரு நன்றி விவசமே இல்லையே உனக்கு.
யோ போய் வானந்து குத்துரு, இல்லைன்னா எங்க அம்மாவும் தம்பியும் நவர மாட்டாங்க.
மாமா நல்லா நல்ல எலும்பா வாங்கினு வா மாமா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏய், இருந்தாலும் 4 கிலோ நாடி பண்ண போறாங்க.
மீந்தா உப்பு காட்டில போட்டு சாப்பிடுவோம் மாப்பிள்ள, அதை பத்தி கவலைப்படாத.
நீ இந்த உப்பு கண்ணு போட்டு சாப்பிடுவியா? நல்ல குடும்பம் உங்க குடும்பம்.
என் குடும்பம் நல்ல குடும்பம் தான், உங்க அம்மா கட்சி மாதிரி இல்லை எங்க அம்மா.
என்ன இது எம்பேச்சு அடிப்படுது? இவ எப்ப வந்தா?
எங்க அம்மா பார்த்தா உனக்கு இலக்காரம். பாத்தியா உங்க அம்மா பேசுறத?
என்னடி அம்மா நான் தப்பா பேசிட்டேன்? உங்க அம்மா மாதிரியா நானு?
சம்மந்தி சம்மந்தின்னு பாக்குற, என்ன எழுத்தாத்மா பேசுற?
அப்படிதான் நீ பேசுவ. நீ பொண்ணை கட்டி கொடுத்துக்கிற, பேய கட்டி கொடுத்துக்கிற, என் புள்ள படாத பாடு படுறான்.
அம்மா பேய் இந்தமா என்ன?
யாரு பேயா? உன் குடும்ப பேய், உன் வகைராவே பேயிடியா?
பீகின்னா அவன் தான் அவனு தெரிஞ்சுக்கோ.
இப்படி தாண்டி சொல்லுவேன். போடி வாடி ஏண்டிய.
எப்படி கட்டுறா படுறா பஜாரி மாதிரி. இந்த குடும்பத்துல பொண்ணு எடுத்தோம் நம்ம.
இங்க பாரத்த, நானும் பாக்குறேன், ரொம்ப ஓவரா பண்ணுகிற, அவ்வளவுதான் தெரிஞ்சுக்கோ.
என்னடி பொண்ணை கட்டி கொடுத்துட்டா இங்க ஏண்டி வர உங்க அம்மா கறி அடிக்கடிக்க?
கேளுமா, கரெக்டா கேளுமா.
மாப்பிள்ள ஒரு 500 ரூபாய் கொடுத்து காப்பாத்தனே, உனக்கு ஞாபகம் இருக்கா?
அவன் கொடுத்துட்டான் ஒரு 500 ரூபாய். அத்த சொல்லி சொல்லி காட்டுறா பார்.
ஓ, நீ ஒரு 500 ரூபா தத்தி குத்துறமா, குடுமா 500 ரூபா.
1000 கொடுத்து கொடுத்து வச்சுக்கிறாரு போட.
என்ன எங்க அம்மா கட்சி போயின்னு இருந்துச்சு.
மாப்பிள்ள ஆட்டுக்கறி 4 கிலோ பத்திரம் வாங்கிட்டு வாங்க.
மாமா நல்ல எலும்பு பத்திரம்.
ஐயோ, ஒரு மாப்புக்கு ஆசைப்பட்டு என் பேரே கெட்டு போச்சு. உன்ன என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
இனிமேதான் ஆட்டம் ஆரம்பம். இனி என்ன நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்க.
அதுக்கெல்லாம் லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணிடுங்கப்பா.
சப்ஸ்கிரைபும் பண்றேங்க. அடுத்த பாகத்துல பாக்கலாம்.